ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஸ்ட்டை கொடுத்துட்டானுங்க. நிஜமாலுமே இந்த ஈவெண்ட்டுக்கு இவ்வளோ டைமண்ட் செலவு பண்ணுமான்னு கேட்டால் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து இந்த ஈவெண்ட்டில் சுற்றுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக கடைசி மட்டும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்பின் பண்ணுங்கள். எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா கிளியர் கிளாஸ்லாம் கொடுத்தாச்சு. கிளியர் கிளாஸ்லாம் கொடுத்து ஒரு கோல்டு ராயல் ஸ்பின் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட். ஏன்னா எப்போவுமே எக்ஸாம் ஹால் போகிற முன்னாடி எப்படி சாமி கும்பிடுவோம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு ராயல் கிளியர் கேட்ச் தான் டப் பண்ணேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடம் வைப்போம். சரி ஒரு வாட்டி டிஃப்ரெண்ட்டாக முகில் கேரக்டர் வைப்போம்னு சொல்லிட்டு முகிலாம் வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ராயல் ஒரு ஸ்பின்னை போட்டேன். நீங்கள் தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டில் எதுவுமே ஸ்பின் பண்ணாதீங்க. நீங்கள் கை காசை போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட், அதாவது ஈவெண்ட் வந்து வீடியோக்காக மட்டும் தான் நான் ஸ்பின் பண்ணுறேன். நீங்கள் யாருமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணி காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 2300 டைமண்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆகும். அதை மூணுமே கிளியர் பண்ணணும்னா சில பேருக்கு லக்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே முதல்ல கிடைக்குது. பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்குமான்றது தெரியல. அந்த மூணில் ஏதோ மிச்சம் ரெண்டு கொடுத்துறானுங்க. அது ரெண்டுமே ஒர்த்து கூட இல்லை. பராங்கு பேக் தான் லூட்டு கிரேட்டுன்னு நினைக்கிறேன். அது ரெண்டு தான் கொடுக்குறானுங்க. ரெண்டுமே வேஸ்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போடுறதுனால கொஞ்சம் வாய்ஸ் அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா லாங் வீடியோவே போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம போகிற லாங் வீடியோ. சரி அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிறைய ஸ்பின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பேக்ரவுண்டில் போட்டுகிட்டே வந்தாச்சு. சரி டப்பு டப்புன்னு பார்த்தீங்கன்னா 30 30 போட்டேன். எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை, சரி டப்புன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஸ்ட்டை கொடுத்துருவோம் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் நிஜமாலுமே சுற்றினேன். இதுக்காக தான் ஒரு 700 டைமண்ட் ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நான் சேர்த்து வச்சிருந்தேன். சரி அதுக்கப்புறம் எப்படியோ கடைசி ஸ்பின் முடி வந்தாச்சு. சரிங்களா, கடைசி ஸ்பின் முடி வந்து பார்த்தீங்கன்னா சரி ரொம்ப நேரம் யோசிச்சேன் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு சரி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடைசி ஸ்பின்னை போட்டேன். பார்த்தா அந்த பராங் கொடுத்துட்டானுங்க. இதே நாள் பார்த்தா உங்களுக்கு ஆகும்னு நினைக்கிறேன். அந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த 60 33 டைமண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு பிடுங்கிறதுக்கு தான். சரி அதுக்கப்புறம் டைமண்ட் போயிடுச்சுன்னு ஒரு கானில் வந்து சுற்றுனாங்க. இந்த அனிமேஷனில் பார்த்தீங்கன்னா டப்புன்னு பார்த்தீங்கன்னா அனிமேஷன் கொடுத்துட்டாங்க. எப்படின்றதே தெரியல, ஒரு லக்கு. இது இல்லாமல் இன்னொரு லக்கு வேறு நடந்துச்சு. நீங்கள் ஒரு லக்கி டேவாக இருக்குமா அப்படின்றது பார்த்தீங்கன்னா தெரியல. பட் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் லக்காக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி எது எப்போவுமே அவ்வளோ நடந்தது கிடையாது. சரின்னு சொல்லிட்டு இன்னொரு 62 டைமண்ட் இருந்துச்சு. சரி போயிட்டு அந்த புதுசாக அந்த டிஸ்கவுண்ட் ஸ்டோர்லாம் வந்துருக்குல, அதில் போய் ஏதாவது வாங்க முடியுமா எல்லாமே பார்த்தேன். சரி எதுவுமே நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது, இந்த இருக்கிற ஒரு 62 டைமண்டுக்கு எதுவுமே வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. சரி போயிட்டு அதில் சுற்றுவோமேன்னு சுற்றி விட்டா பார்த்தீங்கன்னா அந்த லூட்டு கொடுத்துட்டானுங்க. இன்னும் ஒன்றே ஒன்று கிளியர் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஃபிஸ்ட்டு கிடச்சிரும் தெரிஞ்சிச்சு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஸ்பின், அதான் 50 ஸ்பின்னில் முதல் ஸ்பின்னே பார்த்தீங்கன்னா அந்த லூட்டு கொடுத்துட்டான். எப்படின்னு எனக்கே தெரியல. நீங்கள் வேணால் நம்ம பண்ண ஸ்பின் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த நம்ம பண்ண ட்ரிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். முகில் வச்சுட்டு gold royal spin clear catch டப்புக்கு டப்புக்குன்னு அமுக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு டாப் பண்ணிட்டு வந்து நம்ம திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டை ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ போகிறனால கொஞ்சம் வாய்ஸ் அப்படி இப்படி தான் இருக்கும். ஸோ கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளும் ஸ்பின் பண்ணிட்டே வந்தால் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் காலி ஆயிடுச்சு. சரி நம்ம சரி திருப்பி சேர்த்து வச்சிருந்தாலும் எடுத்து போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம், ஒரு வீடியோ லாங் வீடியோ போட்டுடலாம் ரொம்ப நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கிரிட்டு கிரிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பின் பண்ணிகிட்டே இருந்தோம். எப்படியோ பார்த்தீங்கன்னா கடைசி 15 ஸ்பின்னுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி கடைசி ஸ்பின் பார்த்தீங்கன்னா பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படியோ அந்த ஃபிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டானுங்க. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 1300 டைமண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. நமக்கு லக்கு இருந்ததுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றணும்னா 2000 டைமண்ட் கிட்ட ஆகும். ஸோ ஸ்பின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா யோசிச்சுட்டு ஸ்பின் பண்ணுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா பேசுகிறது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு நமக்காக ஒரு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.